நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடர் இன்று தொடங்கியுள்ளது. இரு அவைகளின் கூட்டுக் கூட்டத்தில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு உரையாற்றி வருகிறார். மத்திய பட்ஜெட்டை நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் நாளை தாக்கல் செய்கிறார். முன்னதாக பட்ஜெட் கூட்டத்தொடருக்காக நாடாளுமன்றம் வருகை தந்த பிரதமர் மோடி செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் கூறியதாவது: பட்ஜெட் கூட்டத்தொடர் சுமூகமாக நடைபெற வேண்டுமென்று அன்னை லட்சுமியை பிரார்த்தனை செய்கிறேன். ஏழை எளிய மக்களை அன்னை லட்சுமி ஆசிர்வதிப்பார். மூன்றாவது முறையாக ஆட்சி செய்ய எங்களுக்கு மக்கள் வாய்ப்பளித்துள்ளனர். பாஜகவின் மூன்றாவது ஆட்சியின் முதல் முழு பட்ஜெட் இது. இந்த பட்ஜெட்டில் அனைவருக்குமான திட்டங்கள் இடம்பெற்றிருக்கும். புத்தாக்கம், அனைவரையும் உள்ளடக்கிய திட்டங்கள், மூலதனம் ஆகியனதான் இந்திய பொருளாதாரத்தின் அடித்தளமாக இருக்கின்றன. அந்த வகையில் இந்த பட்ஜெட் மக்களுக்கு புதிய உத்வேகத்தை தரும். இந்த பட்ஜெட் கூட்டத்தொடரில் பல்வேறு மசோதாக்கள் தாக்கல் செய்யப்படவுள்ளன. வரலாற்று சிறப்புமிக்க சில மசோதாக்கள் மீதான விவாதங்கள் நடைபெறவுள்ளன. மகளிர் முன்னேற்றத்துக்காக முக்கிய முடிவுகளும் எடுக்கப்படவுள்ளன. மத்திய, மாநில அரசுகள் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும். மக்களின் மேம்பாட்டுக்காக தொடர்ந்து இந்த அரசு பாடுபடும். இந்தியாவின் வளர்ச்சிக்காக அனைத்து எம்பிக்களும் தங்கள் பங்களிப்பை செலுத்துவார்கள் என்று நம்புகிறேன். இந்தியா ஜனநாயக நாடாகி எழுபத்தைந்து ஆண்டுகளை நிறைவு செய்துள்ளது. இது பெருமைக்குரிய விஷயம். இந்த தருணத்தில் உலக அரங்கில் இந்தியா தன்னை வலுவாக நிலைநிறுத்தியுள்ளது. இரண்டாயிரத்து நாற்பத்தேழாம் ஆண்டில் இந்தியா தனது நூறாவது சுதந்திர தினத்தைக் கொண்டாடும் போது இந்தியா வளர்ந்த நாடாக இருக்கும். இவ்வாறு பிரதமர் பேசினார்.